தமன்னா தமிழ், ஹிந்தி மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். தமிழில் அவரது நடிப்பில் கடைசியாக அரண்மனை 4 படம் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. மேலும் சில தமிழ் படங்களில் நடிக்க கமிட் ஆகியிருப்பதாக கூறப்படுகின்றது. சூழல் இப்படி இருக்க அவருக்கு புதிய சிக்கலாக சட்டவிரோத IPL சூதாட்ட விளம்பரங்களுடன் தொடர்புடைய பெட்டிங் செயலி விளம்பரத்தில் நடித்ததற்காக அவரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணையும் நடத்தினார்கள். சூழல் இப்படி இருக்க தனது திருமணம் குறித்து பேசியிருக்கின்றார் தமன்னா. தமன்னா ஒரு காலத்தில் தமிழில் டாப் ஹீரோயினாக இருந்தவர். விஜய், அஜித், சூர்யா, தனுஷ் என முன்னணி நட்சத்திரங்களுடன் தொடர்ந்து நடித்தவர். திடீரென வாய்ப்புகள் இல்லாமல் தவிக்க ஆரம்பித்தார். அதற்கு பிறகு ஹிந்திக்கு சென்ற அவர் தனது வெற்றியை பதிவு செய்தார். அது மட்டுமின்றி தெலுங்கிலும் தொடர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். ஹிந்தியில் மட்டும் உச்சகட்ட கவர்ச்சியை காண்பிக்க ஆரம்பித்தார். அது அவர் ரசிகர்களை பெரும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. சூழல் இப்படி இருக்க ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற காவால பாடலுக்கு அவர் நடனமாடி தமிழ் ட்ரெண்டிங்கில் வந்தார். தொடர்ந்து சுந்தர்சி இயக்கத்தில் வெளியான அரண்மனை 4 படத்தில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி தமிழில் நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஒரு ஹிட் பெற்றார். மேலும் தமிழில் சில படங்களில் அவர் நடிக்க கமிட் ஆகியிருப்பதாகவும் அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே லாஸ்ட் ஸ்டோரிஸ் படத்தில் நடித்த போது நடிகர் விஜய் வர்மாவுடன் தமன்னாவிற்கு காதல் ஏற்பட்டது. இருவரும் தங்களது காதலை உறுதி செய்திருந்தார்கள். இதற்கிடையே சட்டவிரோத IPL சூதாட்ட விளம்பரங்களுடன் தொடர்புடைய வெண்டிங் ஆஃப் ஒன்றின் விளம்பரத்தில் நடித்து சர்ச்சையை சிக்கினார் தமன்னா. அதனை அடுத்து அவரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணைக்கு ஆஜராக கோரி சம்மன் அனுப்பினார்கள். ஆனால் முதலில் அவர் ஆஜராகவில்லை. பிறகு தனது தாயுடன் சென்று கவுகாத்திக்கு சென்று அமலாக்கத்துறையினரின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். இந்த விவகாரம் அவருக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சம் தமன்னாவின் ரசிகர்களுக்கு எழுந்திருந்தது. சூழல் இப்படி இருக்க தமன்னாவின் திருமணம் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் 2025ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்திருப்பதாக கூறியிருந்தார். இதனால் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். மேலும் தமன்னா விஜய் வர்மா திருமணமானது அடுத்த வருட தொடக்கத்திலேயே, அதாவது மார்ச் மாதத்துக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும் அதற்கான வேலைகள் வெகுவாக ஆரம்பித்திருக்கின்றது என்றும் தகவல்கள் கசிந்திருக்கின்றன.